Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். மத்தேயு ஏழு ஏழு. ஒரு சில நான் ஏன் அவரை தேடணும்னு கேட்குற கூட்டமும் இருக்குது. நான் அவரை தொலைக்கலையே, தொலைச்சாதானே தேடுறதுக்குன்னு சொல்கிற கூட்டமும் இருக்குது. அவர் என் கூட தான் இருக்கார், நான் தினமும் ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு தவறாமல் போகிறேன், காணிக்க தரேன், என் சபை போதகர் வந்தால் நான் நல்லா விசாரிக்கிறேன், அவங்க செய்கிற ஒவ்வொரு நீதியின் கிரியைத்தையும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா சொல்லிட்டு போவாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இயேசு என் கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்ன காரியத்தை செய்கிறோமா? மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். இந்த உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். உங்களுக்கு என்ன தேவை, இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறோமா? அவருடைய நீதியை தேடுறோமா? இல்லை சுயநீதியை தேடுறோமா? அவருடைய நீதி வேதத்துல தான் எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. கொலோசெயர் மூன்று ஒண்ணுல அப்போஸ்தலர் பவுல் என்ன தேட சொல்றாரு? கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளையே தேடுங்கள். பரலோக ராஜ்யத்தை தேடுங்க, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பூமிக்குரியவர்களை தேடி தேடி அலைந்து வருத்தத்தின் அப்பத்தை புசிக்கிற ஜனங்களை பார்த்து தேவன் அவர் என்ன தேட சொல்றாரு, நீங்க என்ன தேடிட்டு இருக்கிறீங்க? ஹல்லேலூயா அப்படின்னு கேட்டா, ஆண்டவரே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட சொன்னீங்க, நான் எல்லாவற்றிலும் உங்களுக்கு முதன்மை, எல்லாவற்றிலும் டெய்லி நான் வேதத்தை முதலாவது தேவனுடைய ராஜ்யம் வேதத்தை நான் வாசிக்கிறேன், முதலாவது என்னுடைய வாரத்தின் முதலாம் நாள், என் மாதத்தின் முதலாம் நாள், வருஷத்தின் முதலாம் நாள், ஒவ்வொரு நாளிலும் கர்த்தாவே முழுமையாய் உம்மையே நான் தேடுறேன்னு தைரியமாய் தேவனிடத்தில் சொல்லுகிறவர்களாய் மாறும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறுல கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.